Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, மாத பலன். நம்ம வந்து பார்க்கறது ஆனி மாதம். தொடர்ச்சியா நம்ம வந்து தமிழ் மாத பலன் வந்து கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஆங்கில மாத பலனுமே வரிசையா கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்குமே பாருங்க. அதில் வந்து நட்சத்திர ரீதியாகவும் ஒவ்வொருத்தருக்கும் என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம அப்போ இந்த மாதக்கோள்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் இந்த கிரகங்கள்லாம் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்த்துருவோம். அதாவது ஆனி மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பலனாகப்பட்டது ஆனி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து நமக்கு கணக்கு. அதாவது 15/6/2024 சனிக்கிழமையிலிருந்து. அதாவது லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிதுன லக்கணம், ராசி வந்து கன்னி ராசி. இந்த மிதுன லக்கணத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், சுக்கிரன், புதன், மாந்தி இருக்கு. சூரியன் அங்கே இருக்கு. சுக்கிரன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஸ்தமனம். அதே இடத்துல புதனும் அது ஆட்சி பலம் பெற்று அதுவும் வந்து அஸ்தமனம். ரெண்டுமே அஸ்தமனம். இந்த விஷயம் மட்டும்தான் ரொம்ப மெயினான ஒரு விஷயம். அப்போ அடுத்து வந்து சந்திரனும் கேதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசியில, சனி பகவான் வந்து காலபுருஷ தத்துவோடி 11வது வீடான கும்ப வீட்டில் இருக்கு ஆட்சி பலம் பெற்று. ராகு பகவான் மீனத்துல இருக்காரு. செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று மேச வீடான முதல் வீட்டில் இருக்காரு. அப்போ இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த மாதக்கோள்கள்லாம் எங்கெங்க இருக்கு, இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் விரிவாகவே பார்ப்போம். ஒவ்வொரு ராசிக்கும், இந்த 12 ராசிக்கும். அதாவது வாஸ்து முதலாவது ஆனி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வாஸ்துவே கிடையாது. இதுல வந்து 4 மாதங்கள் வாஸ்து இல்லை, 8 மாதங்கள் வாஸ்து இருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் தெளிவா சொல்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். வீடியோவை முழுசா பாருங்க. 12 ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த விரிவா. அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களே, இந்த கும்ப ராசி சனி பகவானுடைய சொந்த வீடு. கும்பராசி மகர ராசி ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் தான் அதிபதி. இந்த சனி பகவானுடைய ராசியா இருந்தாலும் ஜென்மச்சனி இன்னைக்கு உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஜென்மச்சனியில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த குரோதி வருடம் ஆனி மாதம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம்.
இந்த தமிழ் மாதமும் சரி ஆங்கில மாதமும் சரி நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா வரிசையா நம்ம பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல இந்த தமிழ் மாசம் ஆங்கில மாதம் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, தமிழ் மாதத்தினுடைய அடிப்படையில வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் 1ஆம் தேதி டு 1ஆம் தேதி தான் மாறிடுவார். சித்திரை மாதம் ஒரு ராசியில, செவ்வாய், வைகாசி, ஆனி, ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ராசியில இருப்பார் சூரிய பகவான். சூரியனை மையமா வச்சுதான் எல்லா கோள்களுமே இயங்குது. அப்படி இயங்கும் பொழுது சூரியன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஆனி மாசத்துல மிதுன ராசியில இருக்கார். சுக்கிரன் அங்கேதான் இருக்காரு, புதன் அங்கேதான் இருக்காரு. சுக்கிரனும் புதனும் அஸ்தமனம். இந்த நிலையில வந்து இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசிக்கு ஜென்மச்சனியா ஓடிக்கிட்டு இருக்காரு. ஜென்மச்சனி 100% சனியினுடைய தாக்கம் அப்படியே இருக்கும். ஜென்மச்சனியில இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பிறப்பு எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இந்த பிறப்புல மனிதனா பிறந்து நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அனுபவிச்சு இதை அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்வது சனி பகவானுடைய வேலை. சனி பகவான் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்றாரு அப்படின்னா ஒரு பரிகாரம் மூலியமா இதெல்லாம் அனுபவிச்சு தான் தீரணும். அது எழுதப்படாத ஒரு விதி. ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு எழுதுன விதினே சொல்லிடலாம். இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே 12 ராசிக்கும் பொதுப்படையான பலன் மட்டுமே. இந்த ராசியை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா விதி ஜாதகம் இந்த 12 ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜனன ஜாதகம், விதி ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தினுடைய அடிப்படையில சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா, லக்னாதிபதி நல்லா இருக்காரா, ராசிநாதன் நல்லா இருக்காரா, இல்ல கெட்டு போயிட்டாரா, இது ரொம்ப முக்கியம். லக்னாதிபதியோ ராசிநாதனோ நல்லா இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் ஒண்ணுமே பண்ணாது. இதே லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் பார்த்தாலும் அவருக்கு அவ்வளோ ஒரு பலன் அளிக்காது. அப்ப அவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறப்பு அப்படிங்கிறது நீங்க குழந்தை பிறந்த உடனே இவ்வளவு இந்த கிரகங்கள்லாம் இங்கெங்கே இருக்கு, இந்த நட்சத்திரம் நிக்கிற இடம் தான் ராசி, சூரியன் நிற்கக்கூடிய இடம் கரெக்டான இடம் தான் லக்னம், இதுதான் இந்த கிரகத்தினுடைய அமைப்பு. நமக்கு வாய்க்கிறது என்னவோ கிரகங்கள்லாம் எந்த நிலையில சுபஸ்தானம் அசுபஸ்தானத்துல இருந்தாலும் 1ஆம் பாவகம், 2ஆம் பாவகம், 3ஆம் பாவகம், 12 பாவகத்திலையும் எங்கே இருந்தாலும் அந்த கிரகங்களுடைய அடிப்படையில நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இதுதான் விதி ஜாதகம். இந்த விதி ஜாதகத்தினுடைய அடிப்படையில இந்த கிரகங்கள்லாம் வந்து என்ன பிரதிபலிக்குதோ, அதாவது கதிர்வீச்சுக்கள், அதுல வர்ற கதிர்வீச்சுக்களை வந்து பிரதிபலிக்கக்கூடிய அந்த பிரதிபலிப்பு நம்மளுடைய உடம்புல மாற்றமா அப்படியே நடக்கும்.
அதுதான் விதி. இன்னைக்கு நடக்கக்கூடிய என்ன தசாபுத்தி நடக்குது, என்ன கோச்சாரம் நடக்குது, இது தசாபுத்தி காலங்கள், கோச்சார காலங்கள், விதி, மதி, கதின்னு நம்ம சொல்றோம். இந்த ஜென்மச்சனி அப்படின்னு நம்ம சொல்றோமே, ஜென்மச்சனி அப்படிங்கிறது ஒரு மனிதருக்கு 30 வயசுக்கு உள்ள ஒரு வாட்டி சனியினுடைய தாக்கம் வந்துடும். 60 வயசுக்கு உள்ள ரெண்டாவது சுத்து வந்துடும். 90 வயசுக்கு உள்ள மூணாவது சுத்து ஒரு மனிதருக்கு சனியினுடைய தாக்கம் வந்துடும். முதல் வர்றது மங்கு சனி, இரண்டாவது வர்றது பொங்கு சனி, மூன்றாவது வர்றது நீசம் பெற்ற சனி, இல்ல மரண சனி, ஏதோ ஒண்ணு சொல்றாரு. அப்ப இந்த அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் இன்னைக்கு கும்பராசியில வந்து பிறந்த குழந்தையும் இருக்கு, நடுத்தர வயசு இருக்கு, பெரியவங்களும் இருக்காங்க. அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் சனியினுடைய தாக்கம் இருந்தே தீரும். இப்ப பொங்கு சனி நடக்குது அப்படின்னா திருக்கொல்லிக்காடுன்னு சொல்லியிருக்கு மன்னார்குடி பக்கத்துல. திருக்கொல்லிக்காடுக்கு வந்து நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த பொங்கு சனீஸ்வரருடைய அந்த அனுக்கிரகம் அப்படியே வைப்ரேஷன் கிடைச்சே தீரும். அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்குமே பரிகாரம் இருக்கு. இந்த பரிகாரத்தினுடைய அடிப்படையில நமக்கு நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, இந்த தசாபுத்தி நமக்கு நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, அப்படி ஒவ்வொரு கணக்கு எடுத்து கணக்கு மூலியமா செயல்படுறத விதி ஜாதகம். இந்த விதி ஜாதகத்தை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரகத்தினுடைய அடிப்படையில ஒரு கிரகம் சுபஸ்தானத்துக்கு வருது, அசுபஸ்தானத்துக்கு வருது, அந்த தசாபுத்திகள் நடக்குது. இப்போ பொதுவா சுருக்கமா எடுத்துக்கிட்டோம்னா ஒரு குழந்தை பிறக்கும் போது கோடீஸ்வர குழந்தையா பிறக்கும். அதே வந்து குழந்தையா பிறந்து கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு அந்திம காலம் வரைக்கும் அவருடைய வாழ்க்கையில செல்வ செழிப்புங்கிறதே என்னன்னே தெரியாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு சாகிறவங்களாம் இருக்கா. அவங்களுக்கும் ஜாதகம் தான். குழந்தை பிறக்கும் போது செல்வந்தனா இருக்கிறதும் ஜாதகம் தான். அசுப ஜாதகம், பூரண ஜாதகம், அந்த மாதிரி பிரிவுகள் இருக்கு. அவரவருடைய கர்ம வினை, முன் ஜென்மத்துல என்ன கர்மா செஞ்சோமோ அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில நமக்கு கிடைச்ச பாக்கியம்ங்கிறது அதுதான். நான் மாத பலனுக்கு வந்து லாட்டரி சீட்டு அடிக்கும், யோகம் வரும், இந்த நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குதோ அதை ஒரே மாசத்துல இந்த கிரகங்கள் மாத கோள்கள் கொடுத்துரும் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா எல்லாருக்கும் அந்த மாதிரி கிடைச்சிருமா? எல்லாருக்கும் இந்த விஷயங்கள் பொருந்துமா? 50% பொருந்தும், 75% கூட பொருந்தும், 100% வராது இல்ல. அப்ப விதி ஜாதகத்தினுடைய அமைப்பை பார்க்கணும்ல. ஒரே குடும்பத்துல 10 பேர் இருந்தாலும் 10 பேருடைய ஜாதகம் ஒரே மாதிரியா இருக்கு? இல்ல. 5 நிமிஷம் முன்ன பின்ன பிறந்தாலும் ராசியை மாறிடும், தலையெழுத்தே மாறிடும். அப்ப அதனுடைய அடிப்படையில பார்த்து நீ நல்ல நிலையில இருக்க, கெட்ட நிலையில இருக்க, இதை முடிவு பண்றதுதான் விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு.
அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2க்கும் 11க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுடைய 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானம் சகோதர ஸ்தானத்துல இருந்து 4ஆம் இடமான சுகஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் பார்க்கிறார். உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 8 அப்படிங்கிறது கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு அந்த மாதிரி உள்ள இடத்தை குறிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில பண வரவு செலவுகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், நீதிமன்றத்துல நிலுவையில் இருக்கக்கூடியது, அப்பா வழியில கிடக்கக்கூடிய பண வரவு செலவுகள், அப்பா வழியில கிடக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ்கள் எல்லாமே கொஞ்சம் சுமூகமான சூழ்நிலையா முடிய வாய்ப்பு உண்டு. அது இல்லாம 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறாரு. 10 அப்படிங்கிறது கர்மஸ்தானம்னு சொல்லுவோம், தொழில் ஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த தொழிலுக்குள்ள அதிபதி செவ்வாய் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்காரு. அப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா 10ல வந்து இதுவரை தொழில் தொடங்காம இருந்தாலும் தொழில் தொடங்குறது, தொழிலை இரட்டி பார்க்கறது, வருமானத்தை கூட்டுறது, இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் அவரவருடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் நிலைகள் உயர்ந்தே தீரும். இது அவங்களுடைய கோச்சார பலனா இருக்கலாம், தசாபுத்தி காலங்களா இருக்கலாம், விதியினுடைய அமைப்பா இருக்கலாம், எல்லாமே வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு இந்த குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 12 அப்படிங்கிறது கடல் கடந்து போற விஷயங்கள், வெளிநாடு, வெளியூர், வெளிப்பயணங்கள், இல்லற சுகங்கள், இது எல்லாம் 12ஆம் இடம் தான். இந்த 10ஆம் இடத்துனால தொழில் சம்பந்தமா வெளியூர் போறது, வெளிநாடு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் அமையும். திருமணம் நடக்கிறது, மறுமணங்கள் நடக்கிறது, குழந்தை பேர் உண்டாகிறது, படிப்புல ஒரு நல்ல பெயர் வாங்குறது, இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அது இல்லாம இந்த கும்பராசியை பொறுத்தவரை இன்னைக்கு ஜென்மச்சனி அப்படிங்கிறதுனால சனியினுடைய தாக்கம் அதிகமா நமக்கு இருக்கும். இப்ப ஜென்மச்சனியில வந்து சனி பகவான் வக்ரமாக போறாரு. அது ஒரு 4-5 மாத காலத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய தாக்கங்கள் கொஞ்சம் குறையும். சனியினுடைய தாக்கங்கள் யார் யாருக்கு இருக்கோ அந்த தாக்கம்லாம் 4-5 மாசத்துக்கு கொஞ்சம் நல்லதா மாற வாய்ப்பு உண்டு. அதனால இந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதா பயன்படுத்துங்க. இந்த 8ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால அசுப கிரகம் அசுபஸ்தானத்துல இருக்கிறதுனால ஒரு நல்லதை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்தையும் குருவினுடைய பார்வைப்படுறதுனால நல்ல மாற்றம் தான் உண்டாகும், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு பிறப்பு ஜாதகத்துல ஒரு தோஷமோ ஒரு ஆட்சி உச்சமோ இல்லை மற்ற ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னா அது நிவர்த்திக்குள்ள இருக்காங்கிறத முதல்ல பாருங்க. பார்த்து நிவர்த்தி பண்ண முடியும் அப்படின்னா தாராளமா நிவர்த்தி பண்ணி முடிச்சிடணும். குரு சனி ஒருத்தருக்கு இருக்கு அப்படின்னா அது பிரம்மகத்தி தோஷம். குரு அப்படிங்கிறது ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய கிரகம், சனி அப்படிங்கிறது ஒரு உயிரை எடுக்கக்கூடிய கிரகம். ரெண்டுமே ஒரு ஜாதகத்துல இணைவுங்கிறது வருது அப்படின்னா அவருடைய அப்பானாலேயோ தாத்தாவாலேயோ அவருடைய குடும்பத்துல யாரோ ஒரு உயிர் போறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்காங்கிறது ஒரு கணக்கு. அப்ப அந்த பிரம்மகத்தி தோஷத்துக்கு உண்டான தோஷத்தை நிவர்த்தி பண்ணாம இருந்தா வாழ்க்கையில வெற்றி பெறுறது சாதாரண விஷயம் இல்லை.
அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து நிறைய பரிகாரங்கள் இருக்குது. நீங்கள் பரிகாரங்கள் இருக்குது, ஜாதகத்தில் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ஸ்க்ரீன்லேயே நம்பர் வரும். அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஜாதகம் பார்க்குறதா இருக்கட்டும், ஜாதகம் எழுதுறதா இருக்கட்டும், நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகம் ஒரு வயசு முடிஞ்சிச்சு அப்படின்னாலே எழுதலாம். ஜாதகத்தை வந்து 10 வயசு 15 வயசு வரைக்கும் கூட எழுதாமையே வச்சிருக்கிய, அதுவே ஒரு வகையில தோஷத்தை குறிக்கும். அது இல்லாம இன்னைக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதகமாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஆனி மாதத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் வந்து உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு, நல்ல ஸ்தானத்துல தான் இருக்காரு. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அவிட்ட நட்சத்திரங்கிறது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் வந்து உடல் வலிமைக்காரகன். உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறது சகோதர ஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கு. அது வந்து ஒரு வகையில காரக பாவக நாஸ்தின்னு சொல்லுவோம். 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்குது, 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது. இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா காரக பாவக நாஸ்தி. அந்த காரகம்ங்கிற ஒரு விஷயத்துல அது ஏதோ ஒரு வகையில பாதிப்பு அப்படிங்கிறத கூட சொல்லலாம். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல வலிமையான விஷயங்கள் தான் நடக்கும். இந்த அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால செவ்வாயினுடைய வழிபாடு, செவ்வாய் அப்படின்னா முருகன், முருகனுடைய வழிபாடு நீங்க செய்யும் பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சதய நட்சத்திரம். சதயம் என்பது ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் உங்களுக்கு 2இல் ராகு, மீன வீட்டுல ராகு கேது ரெண்டுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுயமான ஒரு வீடு கிடையாது. இந்த 12 ராசிகளுக்குமே சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சனி எல்லாத்துக்குமே வீடு உண்டு. ராகு கேதுக்கு வீடு இல்லை. அப்ப அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த வீட்டுல எல்லா கிரகமும் இப்படி சுத்தி வரையில ராகு கேது மட்டும் ரிவேர்ஸ்ல இப்படி சுத்தி வரும். அவங்க எந்த வீட்டை ஆக்கிரமிக்கிறாங்களோ அந்த வீடு அவங்களுக்கு சொந்தமானது. அதை ஆக்கிரமிச்சுக்கிறதே அவங்களுடைய வேலை. எந்த கிரகத்தோடு இணைகிறார்களோ அந்த கிரகத்தினுடைய வேலையவும் பிடுங்கி இவங்க தான் செய்வாங்களோ தவிர, இது அப்படி ஒரு வல்லமை பொருந்திய கிரகம் ராகு கேது. ராகு கேது நிழல் கிரகம்னு சொல்றோம். நிழல் கிரகமா இருந்தாலும் அதுக்குள்ள பவர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவராகவே இருக்கும். அதை பயப்பட வேண்டியதில்லை. இந்த சதய நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த அமைப்பு மிக மிக சூப்பரான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நண்பர் நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். என் வாழ்க்கையில படாத கஷ்டங்கள்ல நான் முன்னேறவே இல்லை, பூரட்டாதி நட்சத்திரம் ஒரு சாவக்கேடான நட்சத்திரம் அப்படின்னார்.
புரட்டாதி நட்சத்திரம் சாபக்கேடான நட்சத்திரம்னு அவர் எதை வச்சு சொன்னாருங்கிறது எனக்கு தெரியல. இருந்தாலும் அவருடைய கஷ்ட சூழ்நிலையை அறிஞ்சு அவர் சொல்லியிருப்பார். எந்த விதத்துலையும் நல்லது நடக்கலை அப்படின்னா யாருக்கா இருந்தாலுமே ஒரு மன கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அப்போ அது சாபக்கேடுன்னு சொல்றதுல அவரை பொறுத்தளவுக்கு அது தவறு கிடையாது. ஆனால் அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியோ ராசியினுடைய அதிபதியோ நல்லா இருந்தால், மொத்தத்துல லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ நல்லா இருந்தாலே ஒரு விஷயத்த ஆட்சி தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே லக்னாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டா மட்டும்தான் இந்த மாதிரி பலவீனத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அதுக்கு குழந்தையா இருக்கையிலேயே என்ன பண்ணணும், தத்து கொடுத்துடணும். அடுத்து கல்யாணத்துக்கோ இல்லை காது குத்துக்கோ அந்த மாதிரி தான் வாங்கி அதெல்லாம் நல்ல காரியங்கள் பண்ணணும். இது ஒரு விதி. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல, புரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரனால குரு பகவான் உங்களுக்காக 4ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடம், 10ஆம் இடம், 12ஆம் இடம் இது பார்வையிடுகிறார். உங்களுக்காக இந்த குருவினுடைய பார்வையே இருந்தாலும் குரு பார்க்கக்கூடிய பார்வைகள் நல்லா சுபமானது. அதை பார்க்குற இடங்கள் சிறப்பாகும். இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் மாதம் அவிட்டம், சதயம், பூரட்டாதி 3 நட்சத்திரங்களுமே இந்த மாத பலனாகப்பட்டது. ஒரு நல்ல விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு, பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.